Prabanja Sakthi TV.
வணக்கம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எழுதி வெளியிட்ட ராஜி இது உனக்காக நாவலை Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். நீங்கள் பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த கதையில் வரும் பெயர்கள், சம்பவங்கள் அனைத்தும் கற்பனையே. இந்த நூல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு நூலகங்களிலும் கிடைக்கும்.
Video three.
ராஜி இது உனக்காக. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா. அத்தியாயம் இரண்டு. சென்னையில் செல்வாக்கு உயர்ந்தது. சென்னை நகரத்தில் வாழும் மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒரு கூட்டம் அங்கேயே பிறந்து வளர்ந்து விட்டதால் எத்தனையோ அசௌகரியங்கள், சிரமங்கள் இருந்தாலும் அந்த நகரத்தை விட்டு வேறு ஓரிடத்திற்கு போக மனம் இல்லாமல் இருப்பவர்கள். சென்னை நகரத்தின் மொத்த ஜனத்தொகையில் இவர்களின் எண்ணிக்கை பாதியை விடக் குறைவு. மீதி பேர் வறுமையில் சிக்கியிருந்தால் பிழைப்புக்காகவும், திறமைசாலிகளாகவோ பண வசதி படைத்தவர்களாகவோ இருந்தால் தங்கள் திறமையை, பணத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் மேலும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தங்கள் சொந்த ஊரை அல்லது மாநிலத்தை விட்டு பிரிந்து சென்னையில் வந்து தங்குவார்கள். இப்படி தங்குபவர்களில் முக்கால்வாசி பேர் தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொண்டு மீண்டும் தங்கள் சொந்த ஊருக்கு அல்லது மாநிலத்திற்கு திரும்பி போய் விட வேண்டும் என்ற எண்ணத்தில் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பார்கள். மீதி கால்வாசி பேர் சென்னைக்கு வந்து தங்கியவுடன் கொஞ்சம் கொஞ்சமாகச் சொந்த ஊரையும் அந்தச் சூழ்நிலையையும் அங்கே இருக்கும் உறவினர்களையும் மறந்து விடுவார்கள். சென்னையில் தங்களுக்கு பிடித்தமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொண்டு, புதிய உறவுகளை உருவாக்கிக் கொண்டு, கிடைக்கின்ற சுகங்களை அனுபவித்துக் கொண்டு, தவிர்க்க முடியாத சிரமங்களை சமாளித்துக் கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி என்பதிலேயே தங்கள் முழு கவனத்தையும் செலுத்துவார்கள். எங்களுக்கு சொந்த ஊரே சென்னைதான் என்று சொல்லுகிறவர்களை விட இவர்கள் அதிக சந்தோஷத்துடன் காணப்படுவார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு சென்னை வாழ்க்கையில் ஈடுபாடு வந்துவிடும். தமிழ்நாட்டில் முன்னணி அரசியல் தலைவர்களாக திகழ்பவர்கள், கலைஞர்கள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், டாக்டர்கள், வக்கீல்கள் ஆகியோரின் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தை பற்றி கேட்டுப் பார்த்தால் இந்த உண்மை புரியும். சாதனையாளர்கள் பட்டியலில் சந்திரன் தன்னுடைய பெயரையும் சேர்த்து கொள்ள முடிவு செய்துவிட்டான். சென்னையில் கல்லூரி ஆசிரியர் வேலையில் சேர்வதற்காக ரயில் ஏறிய போது மதுரையை பாதி கை கழுவியவன் சென்னைக்கு வந்து தங்கி ஐந்தாறு மாதங்களில் பிறந்து வளர்ந்த ஊரை முழுக்க மறந்துவிட்டான். ஆனால் தனக்கு பணம் செலவழித்து படிக்க வைத்த தாத்தாவுக்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் நூறு ரூபாய்க்கு டிராப்ட் எடுத்து அனுப்புவான்.
அந்தக் கடிதத்தில் சென்னை வாழ்க்கையைப் பற்றியோ தன்னுடைய வசதிகள் குறைகள் பற்றியோ எதுவும் இருக்காது. அன்புள்ள தாத்தா, இத்துடன் நூறு ரூபாய்க்கு டிராப் அனுப்புகிறேன். பெற்றுக்கொள்ளவும். எல்லோருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை தெரிவிக்கவும். வேறு விசேடம் எதுவும் இல்லை. இப்படிக்கு உங்கள் அன்புள்ள பேரன் சந்திரன். கடிதத்தின் தேதிதான் மாறுமே தவிர விஷயமோ வார்த்தைகளோ மாறாது. மாற்ற வேண்டும் என்று சந்திரனுக்குத் தோன்றவில்லை. தனக்கு உதவி செய்ய மறுத்த அப்பாவின் மீது ஆறு வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட வெறுப்பு இன்னமும் குறையவில்லை. எப்போதாவது தம்பி தங்கைகள் கடிதம் எழுதினால் சந்திரன் பதில் போடுவான். தன்னுடைய பாதைக்கு அவர்களைக் கொண்டு வருவதோ அல்லது அவர்களுடைய பாதைக்கு தான் செல்வதோ தன்னுடைய தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடும் என்று தெரிந்தவுடன் குடும்பம், பாசம், குடும்பத்திற்கு தன்னுடைய கடமை போன்ற உணர்வுகளை தன் மனதிலிருந்து பிடுங்கி எறிந்துவிட்டான். சந்திரன் தன்னுடைய குடும்பத்தினரிடமும் உறவினர்களிடமும் ஈடுபாடு குறைய குறைய அந்த இடத்தை நிரப்புவதற்கு சென்னையில் நண்பர்களின் எண்ணிக்கையை உயர்த்திக் கொண்டான். அவனிடம் வெகு சீக்கிரமாக மிகவும் நெருக்கமாக பழகக்கூடிய நண்பர்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போனார்கள். ஜாதி, மத உணர்வு, பண வசதி, அறிவுத்திறமை என்றெல்லாம் விதிமுறைகளை வளர்த்துக் கொள்ளாமல் தன் மீது அன்பு காட்டி மதிப்பு கொடுக்கும் எல்லோரிடமும் அதே அளவு அன்பும் மதிப்பும் காட்டி ஒரு புது வகையான உறவு முறையை சந்திரன் வளர்க்க ஆரம்பித்தான். இது அவனை ஒரு கவர்ச்சியான மனிதனாக மாற்றியது. சில நாட்களில் சொந்த ஊர் எது என்று புதிய நண்பர்கள் யாராவது கேட்டால் மதுரை என்று நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை என்று ஜோக் அடிக்கின்ற அளவுக்கு சந்திரன் சென்னைவாசியாக மாறிவிட்டான். ஆரம்பத்தில் டியூட்டராக வேலை பார்த்ததால் பரீட்சைத் தாள்களை திருத்துகின்ற வேலை சந்திரனிடம் ஒப்படைக்கப்பட்டது. யாராவது ஆசிரியர் லீவ் எடுத்தால் சந்திரன் அந்த வகுப்புக்குச் சென்று வருவான். பொதுவாக அப்படிச் செல்லும்போது அன்றாடம் நடத்தப்படும் பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. பொம்மை மாதிரி நாற்காலியில் உட்கார்ந்திருந்தால் போதும். மாணவர்கள் சத்தம் போடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சந்திரன் இது போன்ற சந்தர்ப்பங்களை தன் திறமையை காட்டுவதற்கும் வளர்த்துக் கொள்வதற்கும் நன்கு பயன்படுத்தினான். ஷேக்ஸ்பியர், பெர்னார்ட் ஷா ஆகியோரின் இலக்கிய படைப்புகள் பற்றி அரை மணி நேரம் மிகவும் சரளமாக மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கின்ற முறையில் இந்த நூற்றாண்டின் முன்னணி விமர்சகன் போல் சந்திரன் அருமையாக உரையாற்றுவான். முதலில் டியூட்டர் என்பதால் அலட்சியமாக நினைத்த மாணவர்கள் சந்திரனுடைய உரையை கேட்ட பிறகு பத்து பதினைந்து வருடங்கள் அனுபவமுள்ள பேராசிரியருக்கு கொடுக்கும் மதிப்பையும் மரியாதையையும் அவனிடம் காட்ட ஆரம்பித்தார்கள். ஜூ இந்த மதிப்பும் மரியாதையும் சந்திரனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் முழுமையான திருப்தியை கொடுக்கவில்லை.
ஏனென்றால் லட்சக்கணக்கான பேர் தன்னுடைய கருத்துக்களைக் கேட்டு கரகோஷம் எழுப்ப வேண்டும் என்று அடிக்கடி கற்பனை செய்து பார்த்திருந்தான். அந்த நாள் எப்போது வரும் என்று சந்திரன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். டூ சந்திரன் வார்த்தைகளைத் தேடி தடுமாறாமல் வேகமாக ஒவ்வொரு இடத்திலும் பொருத்தமான வார்த்தைகளை பயன்படுத்தி நகைச்சுவையோடு பேசியதால் படிப்பையும் கல்லூரியையும் அலட்சியமாக நிறைத்த மாணவர்கள் கூட சந்திரனின் உரையே உடம்பை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பாமல் அடுத்து என்ன சொல்லப் போகிறான் என்ற ஆவலோடு அவன் முகத்தில் இருந்து பார்வையை எடுக்காமல் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த கல்லூரியில் மாணவர்களும் மாணவிகளும் சேர்ந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். மாணவிகளுக்கு ஏதோ ஒரு பிரசித்தி பெற்ற கலைஞனை நேரில் பார்ப்பது போல் இருந்தது. அவர்கள் மனதில் மதிப்பு மரியாதைக்குப் பதிலாக சந்திரன் மீது நெருக்கமான ஈடுபாடு ஏற்பட ஆரம்பித்தது. இந்த ஈடுபாடுதான் காதலுக்கு அடிப்படை என்பதை சந்திரன் நன்கு அறிவான். அவனுக்குத் தேவை அதுதான். ஆனால் இந்த எதிர்பார்ப்பை சந்திரன் வெளிப்படையாகக் காட்டிக் கொள்ளவில்லை. இவனோ புதிதாக வேலைக்குச் சேர்ந்திருக்கும் டியூட்டர். திருமணம் ஆகியிருக்காது. இவனைக் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் என்ன என்று மனதிலே ஆசையை வளர்த்த மாணவிகளும் உண்டு. சந்திரனும் இந்த ஆசை வளர்வதற்கு தன்னுடைய சம்மதம் உண்டு என்பது போல் நடந்து கொண்டான். ஒவ்வொரு முறையும் தன்னுடைய உரையை முடித்தவுடன் நான் வெகு நேரம் பேசி போர் அடித்து விட்டேன். இனி உங்கள் ஆட்சி. நீங்கள் ஒவ்வொருவராக பேசலாம் என்று கூறிவிட்டு நாற்காலியில் கம்பீரமாக உட்கார்ந்து மாணவர்களை பார்த்தவாறு சாய்ந்தாட ஆரம்பித்து விடுவான். பொதுவாக எந்த லெக்சரரும் அப்படி நாற்காலியில் உட்கார்ந்து அலட்சியமாக சாய்ந்தாட மாட்டார்கள். ஆனால் சந்திரன் அலட்சியமாக நடந்து கொண்டாலும் அவனுடைய திறமையை பார்த்து பிரமித்துப் போன மாணவர்களுக்கு அவன் மீது இருந்த மதிப்பு குறையவில்லை. மற்ற ஆசிரியர்களைப் போல் தலை நிறைய அறிவையும் உடம்பு நிறைய கட்டுப்பாட்டையும் சுமந்து செல்லும் பாணியில் சந்திரன் நடக்க மாட்டான். தானும் ஒரு மாணவன்தான், தான் இன்னமும் அறிவை வளர்த்து கொண்டிருப்பவன்தான், வேடிக்கையான குறும்பான பேச்சுகள் தனக்கும் பிடிக்கும் என்ற அவனுடைய மனப்பான்மை மற்ற எல்லா ஆசிரியர்களையும் பார்த்து வேண்டா வெறுப்பாக வணக்கம் செலுத்திவிட்டு பொய்யான பயபக்தியுடன் ஒதுங்கிய மாணவர்களைச் சந்திரனிடம் மனம் விட்டு பேசி நெருங்கி பழக வைத்தது. தன்னுடைய மனதில் இருப்பதை மறைக்காமல் சந்திரன் பேசியது மாணவர்களை மிகவும் கவர்ந்தது. நான் கல்லூரியில் படிக்கும் போது ஆசிரியர்களை மிகவும் திட்டியிருக்கிறேன். அதற்குக் காரணம் அவர்கள் அவசியம் இல்லாமல் அலட்டிக் கொண்டதுதான். அதே போன்று நானும் தவறு செய்து உங்களிடம் திட்டு வாங்க விரும்பவில்லை. நீங்கள் தேவை இல்லாமல் எனக்கு மரியாதை கொடுத்து என்னை சிம்மாசனத்தில் உட்கார வைக்க வேண்டாம். என்னிடம் பேசும்போது ச என்று கூப்பிடுவதைத் தவிர்த்து விடுங்கள். மிஸ்டர் சந்திரன் என்று சொன்னால் போதும்.
கல்லூரிக்கு வெளியே சந்தித்தால் அந்த மிஸ்டரையும் விட்டுவிடலாம் என்று சந்திரன் சொன்னது மாணவர்களுக்கு ஓர் அதிசய மனிதனின் நட்பு கிடைத்தது போல் இருந்தது. வெறுத்துப் போன கல்லூரி, படிப்பு, கட்டுப்பாடு, பரீட்சை இவற்றுக்கு மத்தியில் இந்த புதிய டியூட்டர் தன்னுடைய திறமையால், வித்தியாசமான போக்கால் ஒரு புது வகையான சந்தோஷத்தைக் கொண்டு வந்துவிட்டான். துடுக்காக ஒரு மாணவன் எழுந்து நின்று கேட்டான், மிஸ்டர் சந்திரா, நீங்கள் இந்த கல்லூரிக்கு வருவதற்கு முன்னால் வேறு எங்காவது வேலை பார்த்து கொண்டிருந்தீர்களா? அந்த மாணவன் சந்திரா என்று உரிமையுடன் கூப்பிட்டவுடன் சந்திரனுக்கு ஒரு புறம் சந்தோஷம் ஏற்பட்டாலும், எங்கே நாம் அளவுக்கு அதிகமாக மாணவர்களுக்கு உரிமை கொடுத்து விட்டோமோ என்ற பயமும் ஏற்பட்டது. டுட்டோரியல் காலேஜில் வேலை செய்தது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லை என்பதால் சந்திரன் இல்லை என்று பதில் சொன்னான். மாணவன் வாசுதேவன் விடவில்லை. ஏதாவது டுட்டோரியல் காலேஜில் அட்லீஸ்ட் பார்ட் டைம் வேலை கூட பார்க்கவில்லையா என்று வாசுதேவன் கேட்டவுடன் மாணவர்கள் மத்தியில் சற்று ஏளனமான புன்முறுவல் பரவியது. சந்திரன் பட்டென்று பதில் சொன்னான், No, I was full time unemployed. Chandran சொன்னதைக் கேட்டவுடன் மாணவர்கள் அனைவரும் குபீரென்று சிரித்தார்கள். வாசுதேவன் முகத்தில் அசடு வழிய அதற்கு மேல் கேள்வி கேட்க முடியாமல் இருக்கையில் அமர்ந்து விட்டான். ஃபுல் டைம் அன்எம்ப்ளாய்டு என்று சந்திரன் சொன்னதும் பெண்கள் பகுதியில் இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருந்த சுமித்ரா பெண்களின் இயற்கையான குணமான அடக்கத்தை மறந்து அவன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சிரித்துவிட்டு வளையல் அணிந்த வலது கையை உயர்த்தி டெஸ்கின் மேல் இருந்த புத்தகத்தை தப்பென்று தட்டினாள். மீண்டும் சில வினாடிகளுக்குள் தன் சிரிப்பை கட்டுப்படுத்திக் கொண்டு அடக்கத்துடன் சந்திரன் சொல்லப் போவதைக் கேட்க ஆரம்பித்தாள். அந்தச் சில வினாடிகளுக்குள் சந்திரன் தன் கழுத்தைத் திருப்பி அவளை நோக்கி தன் கண் பார்வையின் மூலம் வாயைத் திறக்காமல் செய்தி அனுப்பினான். உன் சிரிப்பு எனக்கு பிடித்திருக்கிறது. நீ இதுபோல் எப்போதும் சிரிக்க வேண்டும். நான் பார்த்து ரசிக்க வேண்டும். சுமித்ரா மட்டும் அல்ல, அந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த எல்லா பெண்களுமே சில மாதங்களுக்குள் சந்திரனுக்கு தங்கள் மீது இருந்த ஈடுபாட்டை புரிந்து கொண்டார்கள். பெண்கள் சீரியஸாகவும் அடக்கமாகவும் பய உணர்வோடும் ஒதுங்கி நடந்து சென்றாலும் அவர்கள் நகைச்சுவையான குறும்புத்தனமான பேச்சுகளை ஆண்களிடமிருந்து கேட்க விரும்புகிறார்கள் என்ற ரகசியத்தை சந்திரன் புரிந்து கொண்டான். சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சந்திரன் நகைச்சுவையான குறும்புத்தனமான பேச்சுகளை பெண்கள் மத்தியில் கொட்டினான். பெண்களின் பய உணர்வுக்குக் காரணம் எங்கே ஆண்கள் அளவுக்கு மீறி உரிமை எடுத்துக்கொண்டு ஆபாசமாக பேசி தங்களிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார்களோ என்ற சந்தேகத்தான் என்பதையும் சந்திரன் அறிந்து கொண்டான். சந்திரன் சந்தேகத்திற்கே இடம் கொடுக்காமல் பெண்களிடம் நட்பு வைத்துக் கொண்டதால் பல பெண்கள் அவனிடம் தங்கள் இதயத்தை பறி கொடுத்தார்கள்.
ஆனால் எந்த பெண்ணிடமும் நிரந்தரமாக தன் இதயத்தை கொடுக்கின்ற சூழ்நிலை சந்திரனுக்கு ஏற்படவில்லை. மதுரையில் தன்னிடம் நெருங்கி பழகிய பெண்கள் சந்திரனின் மனத்திரையில் அவ்வப்போது தோன்றி மறைந்தார்கள். இருபத்தி இரண்டு வருடங்கள் வாழ்ந்த மதுரையை மறக்க முடிந்த சந்திரனால் மூன்று மாதங்கள் டுட்டோரியல் காலேஜில் ஆசிரியையாக தன்னோடு வேலை பார்த்த உஷாவை மறக்க முடியவில்லை. அடிக்கடி உஷாவின் நினைவு சந்திரனின் கற்பனையை தனக்கு அடிமையாக்கி அவனைச் சோம்பேறியாக்கிவிடும். உஷா அளவுக்கு இன்னொரு பெண் தன்னை கவர முடியாது என்றுதான் சந்திரன் நினைத்திருந்தான். அதே சமயம் அவளுக்கு கடிதம் எழுதி மீண்டும் மதுரையை தன் உலகத்திற்குள் கொண்டுவர அவன் விரும்பவில்லை. மதுரையில் இருந்த உஷாவோடு தன் உறவை வளர்ப்பது தான் முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடும் என்ற பயம் சந்திரனுக்கு இருந்தது. அவனைப் பொறுத்தவரையில் முன்னேற்றம்தான் முக்கியம். அந்த முன்னேற்றத்திற்காக எவ்வளவு பெரிய சுகத்தையும் எவ்வளவு நெருக்கமான உறவையும் சந்திரன் தியாகம் செய்ய தயங்கவில்லை. ஆங்கில புரொபசர் விஸ்வநாதனுக்கும் கல்லூரி முதல்வருக்கும் சந்திரனின் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. சந்தர்ப்பம் வரும்போது அவன் முன்னேற்றத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். பல்கலைக்கழகத்திலிருந்து சந்திரனின் கல்லூரிக்கு ஒரு புதிய ஆங்கில லெக்சரர் இடம் ஒதுக்கப்பட்டது. வெளியிலிருந்து பலர் மனு தாக்கல் செய்திருந்தனர். அப்படியிருந்தும் கல்லூரி முதல்வர் சிபாரிசு செய்ததால் ஆறு மாத டியூட்டர் வேலை அனுபவம் மட்டுமே உள்ள சந்திரன் அந்த லெக்சரர் இடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டான். திறமை மட்டும் போதும் என்றால் சந்திரனுக்கு சிபாரிசு தேவைப்பட்டிருக்காது. அவனுடைய அனுபவக் குறையைச் சரிக்கட்ட சிபாரிசு தேவைப்பட்டது. சந்திரன் லெக்சரராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்பட்டதை பாராட்டி தன் வாழ்த்துகளுடன் கல்லூரி அறிவிப்பு பலகையில் முதல்வர் அறிவித்தார். அதை பார்த்துவிட்டு ஆசிரியர்களும் சந்திரனிடம் கூச்சம் இல்லாமல் நெருங்கி பழகிய மாணவர்களும் அவனுடைய இருக்கைக்கு தேடிப் போய் கை குலுக்கி தங்கள் பாராட்டுக்களைத் தெரிவித்தார்கள். சந்திரனுக்கு சில நாட்களில் ஹீரோ மாதிரி உணர்வு ஏற்பட்டது. ஆனாலும் அவனுக்கு முழு திருப்தி ஏற்படவில்லை. எப்படியாவது ஆங்கில இலாகாவில் புரொபசர் பதவியை பிடிக்க வேண்டும் என்று சந்திரன் ஆசைப்பட்டான். இருபது வருடங்கள் அனுபவமுள்ள மூன்று அசிஸ்டன்ட் புரொபசர்களோ மற்ற ஒன்பது சீனியர் லெக்சர்களோ அவனுக்கு தடையாகத் தோன்றவில்லை. தடைகளைத் தாண்டிப் போவதற்கு கல்லூரி நியமன முறையிலே அனுகூலமாக ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கின்றனவா என்று சந்திரன் தேடினான். கல்லூரி முதல்வரோடு நெருக்கமான தொடர்பு வைத்துக் கொண்டால் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற உண்மையைச் சந்திரன் புரிந்து கொண்டான். உலகம் முழுவதும் சுற்றி தன் புரட்சிகரமான கருத்துக்களை பரப்புவதற்கு அஸ்திவாரமாக கல்லூரியையே தன் உலகமாக மாற்றி மாணவ மாணவிகள் மத்தியில் தன் கருத்துக்களை பரப்பி அவர்கள் இதயத்திலே ஆட்சி செய்தால் என்ன என்ற எண்ணம் சந்திரன் மனதில் வேரூன்ற ஆரம்பித்தது.
தன்னுடைய ஆங்கில அறிவை வளர்த்துக் கொள்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் சந்திரன் கல்லூரி நிர்வாகத்திலும் ஈடுபாடு காட்ட ஆரம்பித்தான். கல்லூரி முதல்வரும் தனக்கு நம்பிக்கையான நிர்வாக விஷயத்தில் உதவக்கூடிய ஓர் ஆசிரியரை தேடிக் கொண்டிருந்தார். பல ஆண்டுகள் அனுபவமுள்ள ஆசிரியர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் தங்கள் சொந்த வாழ்க்கை பிரச்சினைகளுக்கு அடிமையாகி இருந்ததால் கல்லூரி நிர்வாகத்தில் ஈடுபாடு காட்ட இயலவில்லை. அப்படி ஈடுபாடு காட்டி உழைப்பதால் தங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்ற கேள்வியும் அவர்கள் மனதில் இருந்தது. விதிமுறைகளுக்கு மாறாகச் சந்திரனுக்கு சிபாரிசு செய்தது போல் தங்கள் பதவி உயர்வுக்கு முதல்வர் உதவி செய்வார் என்ற நம்பிக்கை மற்ற லெக்சர்களுக்கு இல்லை. சந்திரனுக்கு கல்லூரி முதல்வர் சிபாரிசு செய்ததற்குக் காரணம் அவனுடைய அபாரமான திறமைதான். அந்த அளவுக்கு எந்த இலாகாவிலும் எந்த லெக்சருக்கும் திறமை கிடையாது. லெக்சரர் ஆனவுடன் நன்றி தெரிவிப்பதற்காக கல்லூரி முதல்வரிடம் சென்றபோது சந்திரன் சற்று உணர்ச்சிவசப்பட்டு கூறினான், நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஆங்கில இலாகாவில் மட்டுமல்ல, கல்லூரி விஷயங்களிலும் என் உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் கூப்பிட்டுச் சொல்லுங்கள். நிச்சயமாக உதவி செய்கிறேன். எனக்கு ஏராளமான ஓய்வு நேரம் இருக்கிறது. அதை உங்களுக்காகவும் இந்த கல்லூரிக்காகவும் பயன்படுத்த காத்திருக்கிறேன். சாதாரணமாக எல்லா ஆசிரியர்களும் முதல்வரை பார்த்தவுடன் பயபக்தியுடன் வணக்கம் செலுத்துவார்கள். அவர் சொல்வதையெல்லாம் பணிவோடு கேட்டுவிட்டு தலையசைப்பதோடு நிறுத்திக் கொள்வார்கள். கல்லூரி நிர்வாகத்தில் முதல்வருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது பற்றி வாயைத் திறக்க மாட்டார்கள். அதற்கு தேவையான திறமையும் தன்னம்பிக்கையும் அவர்களிடம் கிடையாது என்பதும் முதல்வருக்குத் தெரியும். திறமைசாலிகளைச் சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டால்தான் எந்த ஒரு நிறுவனமும் சிறப்பாகச் செயல்பட முடியும். நான் உங்களுக்கு ஏராளமான வேலை வைத்திருக்கிறேன். நாளையிலிருந்து கல்லூரி வேலை நேரம் முடிந்த பிறகு என் உதவியாளர் ராமகிருஷ்ணனைச் சந்தித்துவிட்டுப் போங்கள். முதல்வர் மூக்குக் கண்ணாடியை மீண்டும் மாட்டிக்கொண்டு தன் வேலையில் ஈடுபட்டார். மறுநாளிலிருந்து முதல்வரின் உதவியாளர் ராமகிருஷ்ணனுடன் தினமும் மாலை ஆறரை மணி வரை உட்கார்ந்து பல்வேறு ரெஜிஸ்டர்கள், ஃபைல்கள் மூலம் கல்லூரியைப் பற்றிய எல்லா புள்ளி விவரங்களையும், கடிதப் போக்குவரத்தையும், கல்லூரியின் பிரச்சினைகளையும் சந்திரன் தெரிந்து கொண்டான். துணை முதல்வருக்கு தெரியாத சில விஷயங்கள் கூட சந்திரனுக்கு தெரிய வந்தன. அந்த அளவுக்கு சந்திரன் முதல்வரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகிவிட்டான். ஹாஸ்டல் நிர்வாகம், நூலகச் செயல்பாடு, மாணவர்கள் பிரச்சினைகளை கையாள்வது, யூனிவர்சிட்டிக்கு மானியம் கேட்டு கடிதம் எழுதுவது போன்ற விஷயங்களில் சந்திரன் காட்டிய அக்கறை முதல்வரை கவர்ந்தது.
சந்திரன் டிராப் செய்த கடிதங்களை அப்படியே டைப் செய்யும்படி முதல்வர் உதவியாளருக்கு உத்தரவிட்டார். முதல்வர் கையெழுத்திட்ட கடிதங்கள் முன்பு மாதிரி இரண்டு மூன்று நாட்கள் தேங்கி கிடக்காமல் உடனேயே யூனிவர்சிட்டிக்கும் கல்லூரியோடு சம்பந்தப்பட்ட மற்ற நிறுவனங்களுக்கும் அனுப்பப்பட்டன. சந்திரன் அளித்த எதிர்பாராத ஆதரவினால் முதல்வருக்கே கல்லூரியில் புதிய முக்கியத்துவமும் மதிப்பும் ஏற்பட்டன. சந்திரனின் கௌரவமும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போனது. முதல்வரின் வலது கை என்ற பட்டப்பெயர் அடிக்கடி அவன் காதில் விழுந்தது. சந்திரனின் போக்கில் தெரிந்த ஆணவம் கலந்த அலட்சியம் சில சீனியர் ஆசிரியர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. சந்திரனுக்கும் முதல்வருக்கும் கருத்து வேறுபாடு வரவேண்டும், இருவரும் சண்டை போட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். சந்திரன் இப்படிப்பட்ட ஆசிரியர்களை பார்த்தும் பார்க்காதது போல் தன் பாதையில் அடுத்துச் செய்ய வேண்டிய காரியத்தை மனதில் நினைத்த வண்ணம் போய்க் கொண்டிருந்தான். கல்லூரி கோடை விடுமுறைக்காக மூடிய போது கூட அவன் சொந்த ஊருக்குப் போக விரும்பவில்லை. தாத்தாவிடமும் சகோதரியிடமும் இருந்து வந்த கடிதங்களில் சந்திரன் குடும்பத்தையும் சொந்த ஊரையும் மறந்துவிட்டது பற்றி வேதனை தெரிவித்து எழுதப்பட்டிருந்தது. தனக்கு இப்போது அவர்கள் உறவு தேவை இல்லை என்பதால் அவர்கள் கடந்த காலத்தில் காட்டிய அன்பையும் செய்த உதவியையும் முற்றிலும் மறந்து விடுவது நியாயமல்ல என்ற குற்ற உணர்வு சந்திரனின் நெஞ்சை லேசாக நெருடியது. எனவே தன்னை சிறைப்படுத்தும் உறவினர்களாக அவர்களைக் கருதாமல் கடந்த கால வாழ்க்கையில் தனக்கு உதவிய நல்ல மனம் படைத்த மனிதர்கள் என்று மட்டும் எண்ணிக்கொண்டு சந்திரன் மதுரைக்குப் போய் மூன்று நாட்கள் தங்கிவிட்டு மீண்டும் சென்னைக்குத் திரும்பி விட்டான். மதுரையில் அவன் உறவினர்கள் யாருடைய வீட்டிற்கும் போகவில்லை. சில நெருங்கிய நண்பர்களை மட்டும் சந்தித்து சென்னை வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் தன் எதிர்கால திட்டங்களையும் பற்றி அவன் நீண்ட நேரம் உரையாடி மகிழ்ந்தான். கல்லூரி திறப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பே சந்திரன் தினமும் முதல்வருக்கு அட்மிஷன் விஷயத்தில் உதவி செய்தே அவர் மீது தனக்கு உள்ள அன்பையும் மதிப்பையும் வெளிப்படுத்தினான். ஏறத்தாழ எல்லா விஷயங்களிலும் சந்திரனிடம் கலந்து ஆலோசித்துவிட்டுத்தான் முடிவு எடுப்பது என்ற அளவுக்கு முதல்வரும் அவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். வகுப்புகள் ஆரம்பமாகி ஒரு மாதம் ஆனவுடன் மாணவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த மாணவர் யூனியன் செயலாளர் தேர்தல் வந்தது. உற்சாகமும் ஆரவாரமும் இருந்தாலும் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் மாணவர் யூனியன் தேர்தல் நடந்து முடிந்தது. முதல்வர் உட்பட ஆசிரியர்கள் எல்லோரும் இந்த விஷயத்தில் பாரபட்சம் காட்டாமல் தேர்தலுக்கான பணியில் தங்கள் பங்கைச் செய்வதோடு நிறுத்திக் கொண்டார்கள். தேர்தல் முடிவு பலருக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது.
அதற்குக் காரணம் ஆங்கில இலக்கிய வகுப்பைச் சேர்ந்த மாணவன் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான். பொதுவாக தமிழ் இலக்கியம் அல்லது சரித்திர வகுப்பில் படிக்கும் மாணவனே செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவான். இந்த முறை ஆங்கில இலக்கிய வகுப்பைச் சேர்ந்த ரகோத்தமன் தன் கம்பீரமான தோற்றத்தாலும் பேச்சுத் திறமையாலும் ஜிம்மி கார்ட்டர் சிரிப்பாலும் எல்லோரையும் கவர்ந்து வெற்றியைத் தேடிக் கொண்டான். சந்திரன் ரகோத்தமனை தனியாக அழைத்து தன் பாராட்டுகளைத் தெரிவித்தான். ரகோத்தமனுக்கு ஓர் ஆசிரியர் தன்னை அழைத்து பாராட்டு தெரிவித்தது மிகவும் பெருமையாக இருந்தது. சந்திரன் காரணத்தோடுதான் இந்த காரியத்தைச் செய்தான். தன் திட்டத்தை வெளிப்படையாகவே தெரிவித்தான். ரகோத்தமன், உன்னுடைய உதவியோடு மாணவர்களின் இதயங்களை எல்லாம் கொள்ளை அடிக்கலாம் என்று நினைக்கிறேன். நீ உதவி செய்வாய் அல்லவா? ரகோத்தமனுக்கு சந்திரன் கூறிய வார்த்தைகள் புதிராக இருந்தாலும் தயங்காமல் பதில் அளித்தான். நிச்சயமாக என் உதவியை நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார். அதேபோல் நானும் உதவி தேவைப்படும் போது உங்களிடம் வருவேன். முதல்வருக்கு சந்திரன் நெருக்கமானவன் என்பதால் அவனுடைய நட்பு யூனியன் நடத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கை ரகுவுக்கும் இருந்தது. யூ மாணவர்கள் யூனியனில் கல்லூரி முதல்வரும் அவரால் நியமிக்கப்படும் ஓர் ஆசிரியரும் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அந்த உறுப்பினர் பதவி சந்திரனுக்கு அளிக்கப்பட்டது. மாணவர்களுக்கு ஒரே குஷி. சந்திரன் இளைஞன், முற்போக்கான கருத்துகளைக் கொண்டவன், மாணவர்களிடம் கலகலப்பாக ஒரு நண்பனைப் போல் பழகக்கூடியவன். ஆனால் பல ஆசிரியர்களுக்கு சந்திரனின் நியமனம் பொறாமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியது. நேற்று வந்தவன் இவனே மாணவன் மாதிரித்தான் இருக்கிறான். பொறுப்போடு நிர்வாகத்தின் பிரதிநிதியாகச் செயல்படுவதற்கு கொஞ்சமாவது அனுபவம் வேண்டாமா? இப்படி தங்களுக்குள் பொறுமை கொண்டாலும் இதை முதல்வரிடம் போய்ச் சொல்கின்ற அளவுக்கு புரொபசர்களுக்கோ லெக்சர்களுக்கோ தைரியம் இருக்கவில்லை. ஆங்கில இலாகா புரொபசர் விஸ்வநாதன் முகம் கருத்தது. தனக்குக் கீழே வேலை பார்க்கும் சந்திரன் குறுகிய காலத்தில் பிரசித்தி பெற்றுவிட்டது தனக்கு ஏதோ சவால் விட்ட மாதிரி இருந்தது. ஆனால் தன்னுடைய உணர்வுகளை அவர் வெளியில் காட்டிக் கொள்ளாமல் நடந்து கொண்டார். அதற்கு அடுத்த மாதமே கல்லூரி பத்திரிகை ஆசிரியர் குழு தேர்வு பற்றி முதல்வர் வழக்கம் போல் விதிமுறைகளை விவரித்து துணை முதல்வரிடம் விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பங்களை கொடுக்கலாம் என்று அறிவிப்பு பலகை மூலம் தெரிவித்தார். ஆசிரியர்கள் பிரதிநிதியாக ஒருவரும் மாணவர்கள் மத்தியிலிருந்து பத்திரிகை ஆசிரியர் குழு உறுப்பினர்களாக ஏழு பேரும் நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆசிரியர்கள் மத்தியில் போட்டி வைத்து தேர்ந்தெடுப்பது நல்லதல்ல என்பதால் ஒவ்வொரு வருடமும் முதல்வரே திறமையுள்ள பேராசிரியர் அல்லது துணை பேராசிரியர் ஒருவரை மட்டும் விண்ணப்பிக்கச் சொல்வார். பிறகு அவரே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக முதல்வர் அறிவிப்பார். மாணவர்கள் மத்தியில் போட்டியை தவிர்ப்பது இயலாத காரியம்.
மொத்தம் இருபத்தி நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்தார்கள். கல்லூரி முதல்வர், துணை முதல்வர், ஆங்கில பேராசிரியர், சரித்திர பேராசிரியர் ஆகிய நால்வரும் சேர்ந்து வேறு வேறு வகையான திறமைகளைக் கொண்ட ஏழு மாணவர்களை பத்திரிகைக்கு துணை ஆசிரியர்களாகத் தேர்ந்தெடுத்தார்கள். பத்திரிகைக்கு பிரதான ஆசிரியரை தேர்ந்தெடுப்பதில் முதல்வருக்கு சிரமமோ தயக்கமோ ஏற்படவில்லை. சந்திரன் என்ற திறமைசாலி மற்ற எல்லா ஆசிரியர்களையும் மறைத்துக் கொண்டு அவர் மனத்திரையில் வியாபித்து நின்றான். முதல்வர் சந்திரனை விண்ணப்பிக்கச் சொல்லிவிட்டார் என்பது தெரிந்ததும் பல துணைப் பேராசிரியர்களுக்கு நிராசையும் கோபமும் தாங்க முடியவில்லை. அவன் வேலைக்குச் சேர்ந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. Junior most lecturer. பத்திரிகை ஆசிரியர் வேலையில் பணம் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் திறமையே கிடையாது என்பது போல் அல்லவா ஆகிவிட்டதையோ. மாணவர்கள் மத்தியில் எங்களுக்கு என்ன மதிப்பு இருக்கும்? திறமைக்கு மதிப்பு கொடுப்பதற்கும் அளவு இருக்கிறது. முதல்வர் செய்வது எங்களுக்கு அவ்வளவு சரியாகத் தோன்றவில்லை. ஐந்து துணை பேராசிரியர்கள் துணை முதல்வரைச் சந்தித்து தங்கள் கண்டனத்தை தெரிவித்து விட்டார்கள். ஷூ முதல்வருக்கு இந்த விஷயம் தெரிய வந்தபோது உறுதியான குரலில் சொன்னார், நான் எந்த ஆசிரியரையும் விண்ணப்பிக்கக் கூடாது என்று சொல்லவில்லையே. ஆனால் போட்டியிட்டு அதில் ஜூனியர் மோஸ்ட் லெக்சரர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் விண்ணப்பித்த எல்லா துணை பேராசிரியர்களுக்கும் மாணவர்கள் மத்தியில் என்ன மதிப்பு இருக்கும்? நான் கல்லூரி பத்திரிகையை இனி மாணவர்களின் எண்ணங்களை வார்க்கும் கருவியாக பயன்படுத்த விரும்புகிறேன். மாணவர்களோடு போட்டி போட்டுக்கொண்டு நான்கு மணிக்கே வீட்டுக்குப் போக ஆசைப்படும் லெக்சர்களிடம் இந்த பொறுப்பை கொடுக்க விரும்பவில்லை. சந்திரசேகருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்துவிட்டு மற்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கட்டும். பயந்து நடுங்கியே பழகிப்போன லெக்சர்களுக்கு முதல்வரிடம் நேரில் போய் வாதம் செய்ய துணிச்சல் இல்லை, பேசாமல் இருந்து விட்டார்கள். ஆனால் சந்திரனை பார்க்கும்போது நாகரிகத்தை விட்டுக் கொடுக்காமல் அவனோடு கை குலுக்கி தங்கள் பாராட்டை தெரிவித்தார்கள். So, Mister Chandra, you have become the hero of the campus, congratulations. Chandran இமயமலையின் உச்சியில் ஏறி நிற்பது போல் பாராட்டு வார்த்தைகளைக் கேட்டு மயங்கினான். தன் சந்தோஷத்தை மறைக்காமல் வெளிப்படையாகக் காட்டினான்.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.